சொத்துக்கள் வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது நான் மதுபான சாலைகளுக்கு சிபார்சு செய்து விசாரணை நடத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கும் நான் பூரணமான சம்மதத்தை.
நீங்கள் இருந்தால் கிட்டத்தட்ட 1.5 பங்கு ஒரு யுத்தம் இல்லாத நாட்டிலே பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கப்பட்ட, கல்வித்துறைக்கு ஒரு 5% ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
கல்வித்துறைக்கு
அப்படியானால் இந்த நாட்டிலே நீங்கள் அடுத்த டிஜிட்டல் நீங்கள் உங்கள் தமிழர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தலாம் என்று நினைத்தால் வரலாறு இன்னொரு திசைக்கு திரும்பும். செலவு திட்ட சடங்கை ஜனாதிபதி இங்கே நேற்று ஒரு பிரசங்கமாக செய்துவிட்டு போய்விட்டார். ஏனையவர்கள் இனி அந்த பிரசங்கத்துக்கு பக்கவாத்தியங்களாக நீங்கள் பேசுகிற பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் தயாரில்லை.
நாட்டில் இருக்கிற
அபிவிருத்தி நான் பார்த்தேன். நேற்று முன்தினம் கூட 6ஆம் தேதி கிளிநொச்சியிலே ஒரு அபிவிருத்தி குழு உங்களுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாம்பழ தோட்டம் செய்கிறது பற்றி கதைக்கிறார்.
உங்கள்கிட்ட நடந்தது.
13,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை.
மக்கள்
கிளிநொச்சி மாவட்டத்தில் 4,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை. குடிநீர் தேவையுள்ள நல்ல குடிநீர் உள்ள இடங்களை அவர் மாம்பழம் செய்ய போறாராம். ஏனென்றால் அவர் உற்பத்தியை ஊக்குவிக்க உப்பளம் இருக்கு.
ஊக்குவிக்கிறார்.
ஆசியாவிலே வெள்ளை உப்புக்கு பெயர் போன ஒரே ஒரு உப்பளம். ஒரு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருந்தால் ஒரு கட்ட வேலையை தொடங்கி இருக்கலாம்.
ஆசியா ஒதுக்கப்படவில்லையே.
மட்டக்களப்பிலே வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, யாழ்ப்பாணத்தில் சீமெண்ட் தொழிற்சாலையிலே தாங்கள் எந்த மூலப்பொருட்களையும் என்ற முருகதாஸ் அவர்கள் தலைமையிலான ஒரு நிறுவனம் கேட்டிருந்தது.
அப்படியே இருக்கிறது. நிறுவனம் எடுக்காது.
ஆனால் இதுவரை அரசாங்கம் வழங்க ஆனால் வெளியிலே நாங்கள் அபிவிருத்தி என்று பேசுகின்றீர்கள்.
தயாரில்லை.
நாங்கள் அபிவிருத்திக்கு முன்னுரிமை என்கிறீர்கள்.
காங்கள்
சுந்தரை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து இந்தியா அதுக்கு முழுமையான காசை வழங்க தயாராக இருக்கிறது. அது கிராண்ட். ஆனால் உங்களுக்கு அது விருப்பம் இல்லை. ஏனென்றால் துறைமுகம் அபிவிருத்தி அடைந்தால், கப்பல்கள் வந்து போனால் பொருள்கள். பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே ஒருவர் 15 கிலோவுக்கு மேல் கொண்டு வர முடியாது. இது சர்வதேச விமான நிலையம். 80 பேருக்கு மேல் விமானம் கொண்டு வர முடியாது. அப்படி என்றால் அது சர்வதேச விமான நிலையமாக ஏனைய நாடுகளுக்கு இன்னும் விஸ்தரித்து அதனுடைய பெரிய விமானங்கள் வந்திறங்கக்கூடியது.
நிலையத்தை அல்லது
நீங்கள் முகத்துக்கு பேசுகின்ற அபிவிருத்தி என்பது அபிவிருத்தி அல்ல.
வகையிலே
தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அவர்களே, தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே யாழ்ப்பாணம், வன்னி, மட்டக்களப்பு பகுதிகள் இருந்த பொழுது பொருண்மிய மூலம் அந்த மக்கள் சொந்த காலில் நின்றார்கள்.
நிறுவனம்
14 ரூபாவுக்கு ஒரு கிலோ அரிசி வாங்கினார்கள் மக்கள். தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றால் அது ஒரு சர்வதேச தலையீட்டோடு மட்டும்தான். இன்னும் நீங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவில்லை.
சாத்தியம்.
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு நீதி அமைச்சர் இன்னும் விடை கிடைக்கவில்லை. கடந்த ஜனாதிபதி கடந்த காலங்களில் இதே வரிசையிலே எங்களோடு இருந்தவர் கருணி அமரசூரிய கௌரவ பிரதமர். விமானத்தில் இருந்து தரப்பட கடற்படையும் வரையும் பாவித்த பல இளைஞர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள்.
Honorable Sivagnanam Sritharan, you have 22 minutes.
பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் 2026ஆம் ஆண்டுக்கான இந்த வரவு செலவு திட்டத்திலே என்னுடைய
ஆரம்ப உரையை நான் ஆற்றுகின்ற இந்த நேரத்தில் வழமையான வருடாந்த வரவு செலவு திட்ட சடங்கு ஒன்று நடந்து முடிந்திருக்கிறது. அந்த சடங்கிலே அடிப்படையிலே கூற வேண்டிய பல விடயங்கள் இந்த நாட்டிலே எவ்வளவு காலமாக நீடித்திருக்கின்ற இனப்பிரச்சனைக்கான தீர்வுகளை காண்பதற்கோ அல்லது வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கான ஒரு தளத்தை இடுவதற்கோ ஜனாதிபதியிடம் எந்த விதமான கருத்துக்களும் இல்லை. இந்த நாட்டிலே இருக்கின்ற இப்பொழுது ஆட்சி செய்கின்ற தலைவர்களிடம் அது பற்றிய தூர பார்வை, தூர நோக்கு இல்லை என்பதை தெளிவாகவே இந்த விடயங்கள் சொல்லுகின்றன. குறிப்பாக நேற்று கொண்டு வரப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் 10 பங்காக அது இருந்தால் கிட்டத்தட்ட 1.5 பங்கு ஒரு யுத்தம் இல்லாத நாட்டிலே பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு, பொது பாதுகாப்பு என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 1.5 பங்குகள். ஆனால் இந்த நாட்டினுடைய மொத்தம் 10 பங்குகளில் அரை பங்கு தான் கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த நாட்டிலே கல்வியை நீங்கள் எடுத்துக்கொள்கிற விதம் என்ன? நீங்கள் ஒரு யுத்தம் இல்லாத, சண்டை இல்லாத அல்லது வேறு நாடுகளோடு சண்டை பிடிக்காத இந்த நாடு ஏன் இந்த 1.5 பங்குகளை கிட்டத்தட்ட மொத்த 100 வீதத்திலே 15% வரையான ஒதுக்கீடுகளை நீங்கள் பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கி இருப்பதன் மூலமே உங்களுடைய உண்மை முகங்கள் மிக தெளிவாக தெரிகிறது. மொத்த ஒதுக்கீடுகளில் அதிகமான ஒதுக்கீடு பாதுகாப்பு துறைக்கே இருக்கின்றது. கல்வித்துறைக்கு ஒரு 5% ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த நாட்டில் நீங்கள் அடுத்த டிஜிட்டலை பற்றி பல பேர் பேசுகின்றீர்கள். நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், முன்னேற்றங்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் கல்வித்துறைக்கு உங்களுடைய ஒதுக்கீடு 5%. எப்படி நாடு வளர முடியும்? நாட்டினுடைய சுயபொருளாதாரம் எப்படி வளர முடியும்? பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க முடியும்? அது ஒரு புறமானது. ஆனால் நேற்று ஜனாதிபதி ஒரு சுவாரஸ்யமான செய்தியை சொன்னார். நாங்கள் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு 10 பில்லியன், 10,000 மில்லியன் ரூபாக்களை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று. ஆனால் தேர்தல் நடப்பது பற்றி நாங்கள் பிறகு பேசலாம், அது எந்த முறையிலே நடத்துவது பற்றி பேசலாம், அது பற்றி இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கலாம் என்று. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த நாடாளுமன்றத்திலே அதிகமான ஆசனங்களை கொண்டவர்கள் 159 ஆசனங்களை கொண்டவர்கள் நீங்கள். இந்த என்பிபி அரசிடம் 159, 3ல் 2 பெரும்பான்மை உண்டு. நீங்கள் ஒரு சட்ட மூலத்திலே திருத்தம் கொண்டு வந்து இந்த நாட்டிலே இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக கொண்டு வந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக வந்த 13வது திருத்தத்தின் ஊடாக வந்த இந்த மாகாண சபை ஆட்சி முறையை நடத்துவதற்கு ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? உங்களுடைய தயக்கத்துக்கான காரணம் என்ன? நீங்கள் வெளிநாடுகளிலே சென்று இங்கே யுத்தம் நடக்கவில்லை என்பது போல, யுத்தத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடக்கவில்லை என்பது போல, போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். அப்படி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று நீங்கள் மிகப்பெரிய அளவிலே மண்டியிடுகிறீர்கள்.
அப்படியானால் இந்த நாட்டிலே அப்படி நடக்கவில்லை என்றால், யுத்த குற்றங்கள் நடக்கவில்லை, ஒரு இனத்துக்கு எதிரான அழிப்புகள் நடைபெறவில்லை என்றால் ஏன் நீங்கள் அந்த விசாரணைகளுக்கு தயங்க வேண்டும்? நேர்மையும் நெஞ்சுரமும் உங்களிடம் இருந்தால், நீங்கள் ஒரு தைரியமான இனமாக இருந்தால், நீங்கள் பிழை இல்லை என்றால் அதனை விசாரிப்பதற்கே நீங்கள் தடுக்க வேண்டும். ஒருபுறம் அதனை நீங்கள் தடுத்து வைத்துக் கொண்டு இன்னொரு புறத்திலே நீங்கள் செய்கிறீர்கள், மாகாண சபை தேர்தல்கள் நடக்கும், ஆனால் நடக்காது. இதுதான் ஜனாதிபதியினுடைய நேற்றைய அறிவிப்பு. இலங்கையிலே 1987ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய முயற்சியின் காரணமாகவும் இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் மீது புரியப்பட்ட யுத்தத்திற்கான ஒரு இடைக்கால தீர்வாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த 13ஆம் திருத்தம். இதன் ஊடாக இணைந்த வடகிழக்கிலே ஒரு முறை மாகாண சபை ஆட்சி முறை இருந்திருக்கிறது. கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்துக்கான ஆட்சி முறைகள் இருந்திருக்கின்றன. இந்த ஆட்சி முறைகள் நிறுத்தப்பட்ட 5 ஆண்டுகள் முடிவுற்றிருக்கிறது. ஆனால் இன்னும் இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற நீங்கள் அந்த மாகாண சபை தேர்தலை நடத்த பின்னடிக்கிறீர்கள். காரணம், இந்த நாட்டிலே நீங்கள் தமிழர்களை ஒரு தோல்வியடைந்த இனமாக, அவர்கள் தோல்வியிலே இருப்பவர்கள் போல நீங்கள் ரீட் பண்ண பார்க்கிறீர்கள். அவர்களை சிகிச்சை மூலமாக நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர்களை ஒரு தோல்வியின் மனப்பாங்கிலேயே வைத்திருந்து கொண்டு நாங்கள் சொல்லுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் போதும் என்பது போல உங்களுடைய மனநிலைகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆனால் இது ஒரு நல்லதல்ல. இது இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நாளை இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்கும் ஒரு யதார்த்தமான நல்ல நிலையை தரப்போறதல்ல. தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு நீண்ட கால பிரச்சனை, இன்று நேற்றல்ல. 80 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற ஒரு இனம். அவர்கள் ஒரு தேசிய இனம். தங்களுக்கே உரித்தான தமிழ் பேசும் மக்களுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம், நிலம், வரலாற்று ரீதியான நிலம், அடையாளங்களை கொண்ட ஒரு இனம். நீங்கள் அவர்களை அடக்கி வைத்துக்கொண்டு, நீங்கள் அவர்களை ஒரு யுத்தத்திலே தோற்று போன இனமாக நினைத்து கொண்டு மாறி மாறி வருகின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் உங்கள் தமிழர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தலாம் என்று நினைத்தால் வரலாறு இன்னொரு திசைக்கு திரும்பும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு பெரும்பான்மை இருக்கலாம். உங்களை விட பெரும்பான்மையோடு வந்தவர் கோட்டபாய ராஜபக்ச. அவர் வந்த வரத்தென்ன, பிறகு போன போக்கென்ன? ஆகவே இது ஒரு நிலையானதல்ல. நீதியும் தர்மமும் அறமும் நிலைக்காத வரைக்கும் புத்த பகவானுடைய அந்த போதனைகளை பின்பற்றுகின்ற இனமாக நீங்கள் இருந்தால், அவருடைய அந்த போதனைகளின் கீழ் நீங்கள் ஒரு சரியான பாதையில் ஆட்சியை அமைக்க தவறினால் இந்த நாடு மீண்டும் ஒரு அழிவு பாதைக்கு போகுமே தவிர நியாயமான நிம்மதியான ஒரு பாதையில் இந்த நாட்டை நீங்கள் கொண்டு செல்ல முடியாது. அதனால் தான் நான் வலியுறுத்துகிறேன், வெறுமனே வாய்ப்பேச்சுக்கள் அல்ல,
காசு ஒதுக்குகிறோம், ஆனால் தேர்தலை பற்றி சிந்திப்போம் என்றால் ஒரு திடமான நம்பிக்கையை ஒரு நாட்டின் தலைவர் சொல்ல முடியவில்லை. வருகிற ஆண்டு இந்த மாதத்திலே மாகாண சபை தேர்தலை எங்களிடம் 159 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், மூன்றில் இரண்டு பெரும்பான்மை உள்ளது, நாங்கள் செய்வோம் என்று சொல்கிற தைரியம் அந்த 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 உங்களிடம் அந்த மூச்சு நேற்று காணப்படவில்லை. ஆகவேதான் நான் சொல்கிறேன், இது ஒரு சடங்கு. வழமையான ஒரு வரவு செலவு திட்ட சடங்கை ஜனாதிபதி இங்கே நேற்று ஒரு பிரசங்கமாக செய்துவிட்டு போய்விட்டார். ஏனையவர்கள் இனி அந்த பிரசங்கத்துக்கு பக்கவாத்தியங்களாக நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் நாட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் தயாரில்லை. அபிவிருத்தி நான் பார்த்தேன், நேற்று முன்தினம் கூட 6ஆம் தேதி கிளிநொச்சியிலே ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. உங்களுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாம்பழ தோட்டம் செய்கிறது பற்றி கதைக்கிறார். மக்களுக்கு குடியிருக்க காணி இல்லை. வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்களுக்கு குடியிருக்க காணி இல்லை. யாழ்ப்பாண மாவட்டத்திலே 13,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை. கிளிநொச்சி மாவட்டத்தில் 4,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை குடியிருப்பதற்கு காணி இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் குடியிருக்கக்கூடிய, மக்களுடைய குடிநீர் தேவையுள்ள நல்ல குடிநீர் உள்ள இடங்களை அவர் மாம்பழம் செய்ய போறாராம். ஏனென்றால் அவர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறாராம், அவர் வெளிநாட்டு முதலீடுகளை வர வைக்கிறாராம். நான் கேட்கிறேன் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்திலே பல அபிவிருத்திகள், பல பிரச்சனைகளை ஜனாதிபதி சொல்றார். குறிஞ்சாத்தீவிலே ஒரு உப்பளம் இருக்கு. ஆசியாவிலே வெள்ளை உப்புக்கு பெயர் போன ஒரே ஒரு உப்பளம் ஆசியாவிலே. உலகத்திலே மிக பெருமதி வாய்ந்த உப்பு உற்பத்தி செய்யப்பட்ட இடம் குறிஞ்சாத்தீவு. 1000 மில்லியன் ரூபாக்களை இந்த அரசாங்கத்தால் ஒதுக்க முடியவில்லை. குறைந்தது 1000 மில்லியன் ரூபாக்களை, ஒரு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருந்தால் ஒரு கட்ட வேலையை தொடங்கி இருக்கலாம். ஏற்கனவே ஆனையிறவு உப்பளம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் அதனை அபிவிருத்தி செய்வதற்கான பல தேவைகள் உண்டு. ஆனால் அதனை செய்வதற்கு காசு எதுவும் ஒதுக்கப்படவில்லையே. மட்டக்களப்பிலே வாழைச்சேனை காகித தொழிற்சாலை அப்படியே இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சீமெந்து தொழிற்சாலையிலே தாங்கள் எந்த மூலப்பொருட்களையும் எடுக்காமல் தாங்கள் மூலப்பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து நாங்கள் சீமெந்தை பெக்கெட் பண்ணுவதும் அந்த சீமெந்தை வெளியிலே விற்பனை செய்வதற்குமான காணியை உரித்தை ஒரு ஆய்வு நிறுவனம் கேட்டிருந்தது. ஆய்வு அறக்கட்டளை நிறுவனம் என்ற முருகதாஸ் அவர்கள் தலைமையிலான ஒரு நிறுவனம் கேட்டிருந்தது. ஆனால் இதுவரை அரசாங்கம் வழங்க தயாரில்லை. ஆனால் வெளியிலே நாங்கள் அபிவிருத்தி என்று பேசுகின்றீர்கள், நாங்கள் அபிவிருத்திக்கு முன்னுரிமை என்கிறீர்கள், புலம்பெயர் நாடுகளில் இருந்து வருகிறவர்களை வாருங்கள் என்கிறீர்கள். ஒரு வருடங்களுக்கு மேல் அவர்கள் அந்த விண்ணப்பத்தை செய்து ஒரு வருடங்களுக்கு மேல் வடக்கில் இருக்கக்கூடிய மிக பிரதானமான மூலப்பொருள்களை கொண்ட இந்த சீமெந்து தொழிற்சாலையிலே பேக்கெட் பண்ணுவதற்கு அனுமதி இல்லை. குறிஞ்சாத்தீவு உப்பளம் ஓராண்டு கடந்திருக்கிறது, உங்களால் ஒரு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்க முடியவில்லை. ஆனையிறவு உப்பளத்தை அபிவிருத்தி செய்வதற்கு காசு ஒதுக்கப்படவில்லை. காங்கே வாழைச்சேனை காகித தொழிற்சாலையை அபிவிருத்தி செய்வதற்கு உங்களிடம் கருத்துக்கள் இல்லை. அப்படியானால் என்ன உற்பத்தி, என்ன வேலை, யாருக்கு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? வெறுமனே உங்களுடைய சில பாராளுமன்ற உறுப்பினருடைய தேவைக்காக நீங்க மாம்பழமும் பிலாப்பழமும் செய்கிற உற்பத்திகளை தான் அபிவிருத்தி என்று கருதுகிறீர்களா இந்த நாட்டில்? தயவு செய்து சிந்தியுங்கள். நாங்கள் அதான் கேட்டோம். காங்கேசந்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து இந்தியா அதுக்கு முழுமையான காசை வழங்க தயாராக இருக்கிறது. அது கிராண்ட் உங்களுக்கு இனாமாக வழங்குகிறது இந்தியா. அந்த காசின் மூலம் அதனை அபிவிருத்தி செய்து இந்தியாவிலிருந்து கப்பல்கள் வந்து போவதிலிருந்து இந்திய பொருட்களும் சரி இலங்கை பொருட்களும் செல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று கேட்டோம். ஆனால் உங்களுக்கு அது விருப்பம் இல்லை. ஏனென்றால் துறைமுகம் அபிவிருத்தி அடைந்தால், கப்பல்கள் வந்து போனால் பொருள்கள் யாழ்ப்பாண மையத்தை கொண்ட ஒரு வர்த்தக மையமாக யாழ்ப்பாணம் மாறும். அது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. அதான் அடிப்படை. நீங்கள் திருகோணமலையிலும் சிகிரியாவிலும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தையும் சேர்த்து 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியதாக ஜனாதிபதி நேற்று சொன்னார். பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே ஒருவர் 15 கிலோவுக்கு மேல் கொண்டு வர முடியாது. இது சர்வதேச விமான நிலையம். 15 கிலோ பொருளோடு தான் அவர் வரலாம். ஆனால் 80 பேருக்கு மேல் விமானம் கொண்டு வர முடியாது. அப்படி என்றால் அது சர்வதேச விமான நிலையமாக ஏனைய நாடுகளுக்கோ அல்லது ஏனைய பிரதேசங்களுக்கு செல்வதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்ன? பல தடவைகள் நாங்கள் இங்கேயே கேட்டிருந்தோம். அதன் ஓடுபாதையை விஸ்தரியுங்கள், அந்த காணிகளை நீங்கள் எடுத்துக்கொண்ட காணிகளுக்கான நிவாரணங்களை இந்த மக்களுக்கு வழங்குங்கள். நீங்கள் அந்த விமான நிலையத்தை இன்னும் விஸ்தரித்து அதனுடைய பெரிய விமானங்கள் வந்திறங்கக்கூடிய வகையிலே அதனை ஒரு சர்வதேச தரத்துக்கு மாற்றுங்கள். ஆனால் அதற்கு இந்த நாட்டுக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் போலியாக பேசுகின்ற அபிவிருத்தி அல்லது நீங்கள் முகத்துக்கு பேசுகின்ற அபிவிருத்தி என்பது அபிவிருத்தி அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காங்கேசன்துறை தொழிற்சாலையினுடைய காங்கேசன்துறை துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி அபிவிருத்தியாக அமையலாம். பலாலி விமான நிலையம் விஸ்தரிக்கப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். குறிஞ்சாத்தீவு உருவாக்கப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். ஆனையிறவு விருத்தி செய்யப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். வாழைச்சேனையிலே அபிவிருத்தி நடந்தால் அது அபிவிருத்தியாக மாறும். ஆனால் நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிற வளங்களை விற்பதற்கு தயாராகிறீர்கள். காணிகளை விற்க நீங்கள் தயாராகிறீர்கள். வாருங்கள் வாருங்கள் என்கிறீர்கள். நீங்கள் சுற்றுலா பயணிகளால் எங்களுக்கு இவ்வளவு வருது வருதுன்னு சொல்றீர்கள். இங்கிருக்கின்ற சுற்றுலாவை நீங்கள் காண்பிப்பது நல்ல. சுற்றுலா பயணிகள் வருவதால் அந்நிய செலாவணி வருவது ஒரு நாட்டினுடைய வருமானமாக இருக்கட்டும். ஆனால் அதுதான் நிரந்தர வருமானம் அல்ல. முதலிலே இந்த நாடு ஜப்பானியர்கள் சொந்த காலிலே நின்றது போல, சிங்கப்பூர் மக்கள் தங்களுடைய சொந்த உழைப்பிலே நின்றது போல, மக்களுடைய சொந்த காலில் நிற்கின்ற நாடாக இந்த நாடு மாற வேண்டும். உங்களுக்கு தெரியும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே யாழ்ப்பாணம், வன்னி, மட்டக்களப்பு பகுதிகள் இருந்த பொழுது பொருண்மிய நிறுவனம் என்பதற்கூடாக மிகப்பெரிய தூர நோக்கோடு விடுதலை புலிகளுடைய சுய உழைப்பின் மூலம், சொந்த உழைப்பின் மூலம் அந்த மக்கள் சொந்த காலில் நின்றார்கள். 14 ரூபாவுக்கு ஒரு கிலோ அரிசி வாங்கினார்கள் மக்கள், சுதந்திரமாக வாழ்ந்தார்கள், கல்வி கற்றார்கள், போய் வந்தார்கள், போக்குவரத்து இருந்தது. ஆனால் இன்றைக்கு அரிசியின் விலை என்ன, பருப்பின் விலை என்ன, மரக்கறியின் விலை என்ன, அடுத்த பொருளாதார கட்ட நகர்வு என்ன? நாடு பொருளாதாரம் தெங்கு, தேயிலை, அதனை விட ரப்பர் உற்பத்தியிலே என்ன வருமானம் பெறுகிறது? வளமையான வருமான கலாச்சாரத்திலிருந்து இலங்கை எவ்வளவு தூரம் விழுந்திருக்கிறது பின்னுக்கு. நீங்கள் வெறுமனே கட்டிடங்களை திறப்பதன் மூலம் நிதி பாயும் என்று நினைக்காதீர்கள். அது நிதி பாய்ச்சல் அல்ல, அது அபிவிருத்தி பாய்ச்சல் அல்ல, அது இந்த நாட்டில் ஒரு பார்வைக்கான ஒரு விமர்சனம். கலாச்சாரத்திலே நீங்கள் வயோதிபர்களுக்கு மாலை போடுவதும் அம்மாக்களை கட்டி கொஞ்சுவதும் மட்டும் நாட்டின் அபிவிருத்தி அல்ல. நாடு என்பது அந்த அம்மா மகிழ்ச்சியோடு இருக்கிறாரா, இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு வயோதிபனும் தன்னுடைய சொந்த உழைப்பிலே வாழுகிறானா, அவன் வாழ்வதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை உருவாக்குங்கள். தயவு செய்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த நாட்டிலே நீங்கள் இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு தயாராகுங்கள். முதல் நீங்களும் நாங்களும் இந்த நாட்டினுடைய பங்காளிகள். கௌரவ பிரதமர் அவர்கள் இருக்கிறார், பல உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு சோசலிசவாதிகள் என்று நான் நினைக்கிறேன். நான் பல யதார்த்தவாதிகளை பார்த்திருக்கிறேன், லிபரல்வாதிகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் உங்களை சோசலிசவாதிகளாக நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள். இந்த சோசலிசம் என்ற ஒடுக்குமுறைக்கு எதிரான உங்களுடைய போராட்டம், நீங்கள் காலனித்துவத்துக்கு எதிரான உங்களுடைய போராட்டம், நவகாலனித்துவத்துக்கு எதிரான உங்களுடைய போராட்டம், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோடு அந்த எண்ணங்களை கொண்டவர்கள். அதனால் தான் நாங்கள் ஒரு தமிழ் பேசும் மக்களாக, தமிழர்கள், முஸ்லீம்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து நாங்கள் இந்த நாட்டில் ஒரு தீர்வுக்காக நாங்கள் கேட்கிறோம் உங்கள்கிட்ட. ஆகவே இந்த தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனையை ஒடுக்குமுறைக்காக அந்த மக்களுடைய ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்காத சோசலிசம் என்றால் அது என்ன சோசலிசம்? உங்களுடைய டில்வின் சில்வா அவரை கேளுங்கள், உங்கள் கட்சியினுடைய செயலாளர் நாயகம் அவரை கேளுங்கள், அல்லது ஜேவிபியினுடைய சாபர்களில் ஒருவர் அவரை கேளுங்கள். ஒடுக்குமுறைக்கு வாழுகின்ற மக்களுக்கான சுயநிர்ணய உரிமை என்றால் என்ன? ஒரு சுயத்தோடு வாழ்ந்த இனம் வடக்கும் கிழக்கிலும் தன்னுடைய பாரம்பரியமான வரலாற்று நில அடையாளங்களோடு, தனக்கே உரித்தான மொழியோடு, தனக்கே உரித்தான பாரம்பரிய கலாச்சார அடையாளங்களோடு வாழ்ந்த இனம் இன்று ஒடுங்கி நிற்கிறது, ஒடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றி பேசுகின்ற திராணி, தைரியம் இந்த நாட்டில் எந்த தலைவருக்கும் இல்லை. நீங்கள் இப்படியே போனால் நான் ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன், நாங்கள் மீண்டும் ஒரு ஆயுத யுத்தம் பற்றி விரும்பியவர்கள் அல்ல.
ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்களும் அல்ல, துப்பாக்கிகள் பற்றி சிந்திக்கின்றவர்களும் அல்ல. ஆனால் நீங்கள் அரசியல் தீர்வு என்பது இனிமேல் அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் விடுகின்ற மிகப்பெரிய வரலாற்று தவறாக அது அமையும். அதனால் தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன், வெறும் சடங்காக வரவு செலவு திட்டம் வருவதல்ல. வரவு செலவு திட்டம் வருடாந்தம் சொல்லப்படுகின்ற ஒரு கொள்கை விளக்கம். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார வல்லமையை, இந்த நாட்டினுடைய கொள்கையை அடுத்த ஆண்டிலே எவ்வாறு நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்பதை சொல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு கொள்கை ஆவணம்தான் அந்த நாட்டினுடைய பாதீடு என்பது. ஆகவே பாதீடு எதிர்வரும் ஆண்டிலே வருகின்ற வருமானங்களை செலவினங்களையும் எவ்வாறு சமப்படுத்துவது என்பது மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற இனங்களுக்கு இடையில் எவ்வாறு ஒற்றுமை ஏற்படுத்தப்படும், இனங்களுக்கான பிரச்சனை எவ்வாறு தீர்க்கப்படும், இனங்களுக்கான நீதி எவ்வாறு வழங்கப்படும், கடந்த ஆண்டுகளில் நாங்கள் நடந்தவற்றிலிருந்து எவ்வாறு முன்னேறுவோம் என்பதை சொல்வதற்கான ஒரு இடம்தான் இந்த வரவு செலவு திட்டம். ஆனால் நீங்கள் கடந்த ஜெனீவாவிலே நடைபெற்ற பிரேரணையில் கூட நீங்கள் போய் சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொல்லுகிறார், நாங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயாரில்லை. உங்களோட முதுகுல புண்ணில்லை என்றால், உங்களோட முதுகுல காயம் இல்லை என்றால் ஏன் நீங்க பயப்படுறீங்க? ஏன் நீங்க பயப்பட வேணும்? நீங்கள் நெஞ்ச நிமித்தி சொல்லாம நாங்கள் செய்யலை என்றால் செய்யலைன்னு சொல்லுங்க. ஆனால் இதுவரை நல்லிணக்க ஆணைக்குழுவால் நீதி இந்த நாட்டிலே கிடைக்கப்பெறவில்லை, ஜனாதிபதி ஆணைக்குழுவால் நீதி கிடைக்கப்பெறவில்லை, உங்களாலும் நீதி கிடைக்காதென்றுதான் நாங்கள் இந்த நாட்களிலே நம்புகின்றோம். அதனால் தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். சர்வதேச சமூகம், நான் இந்த உயர்ந்த சபையினூடாக அந்த சமூகத்திடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இந்த நாட்டிலே நீதியை சிங்கள மக்கள் தரமாட்டார்கள், சிங்கள தலைவர்கள் அதற்கு விடமாட்டார்கள். ஆகவே சர்வதேச சமூகம் தமிழர்களுக்கான நீதியை வழங்க தயாராக வேண்டும். தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றால் அது ஒரு சர்வதேச தலையீட்டோடு மட்டும்தான் சாத்தியமானதாக மாறும். அந்த சாத்தியமான நீதியான நல்லிணக்க பொறிமுறை என்பது சர்வதேசத்தினுடைய பார்வையில் நடைபெற வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். ஆகவேதான் சாதாரணமாக கொண்டு வரப்பட்ட சர்வதேச சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக நாடுகள், அமெரிக்கா, இந்தியா உட்பட பல நாடுகள் இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே அமெரிக்காவினுடைய பங்கு இருந்தது, இந்தியாவினுடைய பெரும் பங்கு இருந்தது, இந்தியா அதிலே மிகப்பெரிய தலையீட்டை செய்திருந்தது. ஆனால் இன்று இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக வந்த 13ஆம் திருத்தத்தினுடைய மாகாண சபைகளை கூட நடத்துவதற்கு இந்த நாடு தயங்குகிறது, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் தயங்குகிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஆபத்தான விடயம். இது ஒரு இனத்துக்கு செய்யப்படுகின்ற மிக மோசமான ஒரு பின்னடைவு. அதனால் தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம், அரசியல் தீர்வுக்கு நீங்கள் தயாராகுங்கள். நாங்கள் எங்களுடைய கட்சியாலே நான் நினைக்கிறேன் ஜனாதிபதிக்கு 2 கடிதங்கள் எழுதியிருந்தார்கள். ஆனால் இதுவரை ஜனாதிபதியிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. ஒரு ஆரம்ப புள்ளியாக ஒரு தேர்தல் மூலமான ஒரு மக்களுடைய ஆணையாக இருக்கின்ற மாகாண சபையை நடத்த உங்களிடம் தயாரில்லை. அரசியல் தீர்வுக்கு நீங்கள் எப்படி தயாராக வரப்போகிறீர்கள்?
Honorable Sritharan, you have 2 more minutes.
ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் கேட்கிறேன், நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் யாப்பிலேயே மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருப்பது சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு. இந்த நாட்டில் நாங்கள் கேட்பது, இன்னைக்கு பெல்ஜியத்தில் இருக்கிற ஆட்சி முறை, சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஆட்சி முறை, இந்த நாடுகளில் இருக்கிற ஆட்சியால் அந்த நாடு பிரியவில்லை. ஏன் அமெரிக்கா, இந்தியாவிலே கூட இருக்க செமி சமஷ்டி என்பது கூட அந்த நாடுகளில் பிரிவினை அல்ல, அந்த நாடுகளை ஒற்றுமையாக பலமாக வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்ற ஒன்றுக்காக நாங்கள் ஏன் பேசக்கூடாது? அந்த பேச்சுவார்த்தைக்கு ஏன் நீங்கள் தயாராக கூடாது? கௌரவ உறுப்பினர்களே, இந்த சபையில் இருக்கிறவருடன் நான் கேட்கிறேன், ஒரு நியாயபூர்வமான இந்த நாட்டுக்குள்ளே ஒற்றுமையாக வாழ்வதற்கான ஒரு கூட்டாட்சி முறைக்கு நீங்கள் தயாரில்லை என்றால் எதற்கு நீங்கள் தயாராக போகிறீர்கள்? எந்த சமஷ்டி பற்றி நீங்கள் பேச போகிறீர்கள்? நீங்கள் எந்த தீர்வு பற்றி பேச போகிறீர்கள்? ஆகவேதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம், எங்களுடைய இனத்துக்கான தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு என்பது, நாங்கள் ஒரு பெரிய யுத்தம் செய்த இனம், சாதாரண இனம் அல்ல. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த உலகத்திலே விமானத்தில் இருந்து தரப்பட கடற்படையும் வரையும் பாவித்த பல இளைஞர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். குண்டுகளை செய்ய தெரிந்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவருடைய பரம்பரை இருக்கிறது. ஆனால் கடந்த 16 ஆண்டுகளில் எங்கேயாவது குண்டு வெடித்திருக்கிறதா? யாராவது துப்பாக்கி தூக்கி இருக்கிறார்களா? எவ்வளவு அமைதியாக தமிழர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு அமைதி காக்கும் பொழுது கூட அவர்களுக்கான தீர்வொன்றை வழங்காமல் தோற்று போனவர்களாக நீங்கள் நினைத்துக் கொண்டு உங்களுடைய காலங்களை நீங்கள் கடத்த நினைப்பது, நீங்கள் தீர்வு வழங்காமல் இருப்பது மிக மிக மோசமானது. இந்த நாட்டிலே உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம், NPPயினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் 260ஆம் பக்கத்திலிருந்து 64ஆம் பக்கம் வரை நீங்கள் சொல்கிறீர்கள், இங்கே நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு, அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் இன்னும் நீங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவில்லை. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு நீதியமைச்சர் இன்னும் விடை கிடைக்கவில்லை. அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், ஆனால் இப்பொழுது இல்லை என்று உங்களுடைய சில அமைச்சர்கள், உங்களுடைய உறுப்பினர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லி இருக்கிறீர்கள், அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவோம். நாட்டில் யோசித்து பாருங்கள். ஆகவேதான் ஒரு நியாயமான அரசு, நீங்கள் ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிரான மனிதர்கள், நீங்கள் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகின்றவர்கள்.
Honorable Sivagnanam Sritharan, your time is up.
கடந்த ஜனாதிபதி கடந்த காலங்களில் இதே வரிசையிலே எங்களோடு இருந்தவர், ஹரிணி அமரசூரிய கௌரவ பிரதமர் எங்களோடு இந்த இடத்துல இருந்தவர், நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்தவர்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரச்சனைகள் தெரியும், உங்களுக்கு எங்களுடைய நிலைமை தெரியும். இதையும் புரிந்து கொண்டு ஒரு தீர்வுக்கு தயாராகாத இலங்கை அடுத்த வரவு செலவு திட்டமும் இதே பாணியிலே வரும் என்றால் இலங்கை வேறொரு திசைக்கு செல்லும் என்பதை நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். காரணம், நீங்கள் சவால் விடுவது போல அல்ல நீங்கள் சொல்லுவது போல ஒற்றுமை இல்லாத, இனங்களை அனுசரித்து போகாத, இனங்களுக்கான தீர்வுகளை வழங்காத ஒரு அரசியல் தீர்வில்லாத இந்த நாட்டிலே எந்த வரவு செலவு திட்டமும் வெற்றியுள்ளதாக மாறாது என்பதை மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
2025 அக்டோபர் 23ஆம் தேதி வியாழக்கிழமை பாராளுமன்ற சிறப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்திற்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களால் எனக்கு எதிரான சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசியல் அமைப்பின் திருத்தம் செய்யப்பட்ட 2018ஆம் ஆண்டின் 18ஆம் திருத்தத்தின் பிரகாரம் 2024 டிசம்பர் 6ஆம் தேதி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 11 பேரின் ரகசிய வாக்களிப்பில் தேர்தல் மூலமாக உயர் பதவிகளை தீர்மானிக்கும் அரசியலமைப்பு சபைக்கு நான் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டேன். இப்பதவிக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உட்பட பலர் கண் வைத்து திரைமறைவில் ஈடுபட்ட போதும் நானும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்களும் தேர்தலில் போட்டியிட்டு நான் தெரிவு செய்யப்பட்டேன். தெரிவு செய்யப்பட்ட 2024 12/6 முதல் இன்று வரை எனது கௌரவமான பங்களிப்பை நேர்மையுடனும் அரசியலமைப்பு உறுப்புரை 9இன் பிரகாரமும் எனது மனச்சாட்சிக்கு இணங்க செயல்பட்டு வருகின்றேன். இலங்கை அரசியலமைப்பின் உறுப்புரை 29இன் பிரகாரம், உறுப்புரை 7இன் பிரகாரமும் எனது தேசத்து மக்கள் சார்ந்து பொது நலனில் மக்கள் நலனில் நின்று எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன். எனது கட்சிக்காகவோ அல்லது வெளி நபர்களின் நெருக்குதலுக்காகவோ எந்த முடிவுகளையும் நான் மாற்றிக்கொள்ளவில்லை. எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவும் இல்லை. அவ்வாறு பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் அறம் சார்ந்து தைரியத்துடன் நிரூபித்துள்ளேன். சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்தவர் என கூறப்படும் சஞ்சய் மகவத் என்பவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் FCID நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக 2025 ஜூலை 25ஆம் திகதியில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்ததாக பத்திரிகைகளில் சமூக ஊடகங்களில் பார்வையிட்டிருந்தேன். செய்திகள் வெளிவந்த உடனேயே பகிரங்கமாக விசாரணையை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வருமாறு வெளிப்படையாக கூறியிருந்தேன். இன்று ஏறத்தாழ 3.5 மாதங்கள் நெருங்குகின்ற போதும் இதுவரை நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். அதேபோல் எனது சிபார்சிலோ அல்லது எனது பெயரிலோ கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால், சிபாரிசு செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன். அரசியலமைப்பு உறுப்புரை 41இன் பிரகாரம் நான் நீதியான முறையில் தேர்தல் மூலம் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். அரசியலமைப்பு சபையில் மொத்தம் 10 உறுப்பினர்களில் நான் மட்டுமே இலங்கை வரலாற்றில் முதன் முதலில் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டவன் என கருதுகிறேன்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற்கட்டளை 29(2) பிரகாரம் இது ஒரு சிறப்புரிமை மீறல் அல்ல என்பதையும் அரசியல் அமைப்பின் உறுப்புரை 41A(1) படி விசாரணை நடாத்தி உண்மையை முதலிலே வெளிக்கொணர்ந்து நீதியை நிலைநாட்டுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதிலே மிக முக்கியமாக சாமர சம்பத் அவர்கள் ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்தி வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே நீதியான முறையில் நீதி நியாயம் கிடைக்கக்கூடிய வகையில் தயவு செய்து கௌரவ சபாநாயகர் அவர்களே உடனடி விசாரணைக்கு உத்தரவிட்டு நான் சொத்துக்கள் வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது நான் மதுபான சாலைகளுக்கு சிபார்சு செய்திருந்தால் அல்லது எனது பெயரில் எடுத்திருந்தால் நீங்கள் உரிய விசாரணை நடத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கும் நான் பூரணமான சம்மதத்தை இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைத்து எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன்.
Honorable member, I will consider whether there is a breach of privilege. ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේදී.